புகைபிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும். புகைபிடித்தல் உயிரைக் கொல்லும். மது அருந்துவது உடல் நலத்திற்கு தீங்கானது.
எங்கே செல்கிறது இந்த உலகம்? எதற்காக இந்த ஓட்டம்? இவ்வளவு அவசர பயணத்திற்கு அப்படி என்னதான் அவசியம்? உயிர் வாழ உணவாகவோ மண்ணாகவோ நீராகவோ ஒரு பிடி உணவுதானே தேவை. அதற்கா இவ்வளவு ஓட்டம்? அதில்தான் எத்தனை வகைகள்! ஆடம்பர உணவு, ஆரோக்கிய உணவு, சிற்றுண்டி உணவு, ஏழைகள் உயிர் காக்கும் நீராகார உணவு. ஒருவேளை உணவிற்கு கூட வழியில்லாத ஆதரவற்றோருக்கு அவர்களின் உயிர் காக்க உணவளித்து கடவுளாய் காட்சி தரும் நல்லுள்ளங்கள் உலவி கொண்டிருக்கும் இப்பூமியில் தீர்ந்ததா பசியின் கொடுமை?
ஐயா, தர்மம் பண்ணுங்க சாமி, ஏதாவது கொடுங்க ராசா, பசிக்குதப்பா ஐயா.
ஹலோ, ஆ சொல்லு நண்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சு, ஆள் வேலைக்கு போனாலும் போனால் ஒரு ஃபோன் கூட பண்ணுறதில்ல. அப்புறம் நாம் அப்படியே சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு என்ன? ஆ, எப்படி போகுது வேலையெல்லாம்? பரவாயில்லையா? அப்பப்போ ஏதாவது ஒரு ஃபோனு கீனு பண்ணுங்கப்பா, நாங்களாம் ஊரில் இருக்கிறோம். போனால் போதுன்னு அப்படியே மறந்துடாதீங்க. ஆ ம் உடம்ப பார்த்துக்க, வேளா வேளைக்கு சாப்பிடு. ஓ போயா, அது ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கிறான். சரி நண்பா, மதியானம் வெயில் பசி மயக்கம் வர மாதிரி இருக்குது. நானும் இந்த பக்கத்தில் ஒரு கடை இருக்கு, போய் சாப்பிட்றேன். ஆ பாய்.
என்ன தம்பி, என்ன அங்கெல்லாம் கூட்டமாக இருக்குது?
அது ஒரு பிச்சைக்காரண்ணா, அங்கங்கே பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. 2-3 நாளாக சாப்பிடல போல இருக்கு, அப்படியே பசியில் இறந்துட்டாரு.
யார் அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒல்லியா ஒருத்தர் துண்டு போட்டுட்டு பிச்சை கேட்டுட்டு இருந்தார், அவரா?
ஆ, அவர் தான், அவர் தான். பாவம், யாராவது ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துருந்தா பரவாயில்ல, அநியாயமாக ஒரு உயிர் போயிடுச்சு.
தர்மம் பண்ணுங்க சாமி, ஏதாவது கொடுங்க ராசா, பசிக்குதப்பா. ஐயா காசு கொடுங்க ஐயா, ஐயா.
ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட. பசி என்ற தீயில் இறைப்பை சாம்பல் ஆகுதே. மனிதநேயம் எங்கே இங்கே செத்து போனதே. இருப்பவன் கொஞ்சம் தந்தால் இல்லாத ஏழை இல்லை. கண் திறந்து இறைவா பாரு, எல்லாரும் உன் பிள்ளையே.
எனது பசி அறிந்த நான் இன்னொரு உயிரின் பசியை அறியாமல் விட்டுவிட்டேனே இறைவா. என்னுடைய ஒரு நொடி அலட்சியத்தால் ஓர் உயிரை கொன்ற குற்றவாளியாய் குறுகி நிற்கிறேனே. வருந்தினால் திரும்பிடுமா அந்த உயிர்? ஆதரவற்றவரை ஆதரிப்போம், உணவளிப்போம், உயிர் காப்போம்.